அங்கதான் அப்படிதான் இந்த அங்க நிறைய கிடக்கு.
எல்லா இடங்களையும் எல்லா இடங்கள்லையும் கண்ணாடி தான். கண்ணாடி இல்லை, செருப்பு போடாமல் நடக்கவே முடியாது போல இருக்கு.
ஃபுல்லா இருக்கு.
முழுக்க கண்ணாடி,
பாருங்க, எங்க எல்லாம் ஃபுல்லா ஃபுல்லா கண்ணாடி.
முழுக்க கண்ணாடி தான், முழுக்க கண்ணாடி. மணல் முழுக்க கண்ணாடிகள்.
எங்க பார்த்தாலும் இருக்கு.
எல்லா இடத்துலையும் பீச்சு முழுக்க மணல் முழுக்க கண்ணாடி தூள் தான். செருப்பு இல்லாமல் நடக்க முடியாது.
பீச் மணலெங்கும் குடிமகன்களின் தரையெங்கும்.
ம் நீக்கமர நிறைஞ்சிருக்கு.
பாருங்க, எங்க பார்த்தாலும் கிடக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லா இடத்துலையும் கண்ணாடி, சின்ன கண்ணாடி தூள், பெரிய கண்ணாடி துகள், எல்லா இடத்துலையும் எல்லாமே இருக்குது.
இதோ
ஆ,
நம்ம நடந்து வந்த இடத்துலயும் இப்ப மண்ணுல பதிக்கும் பொழுது அது கால் உள்ள போறதா வரமாட்டேங்குது.
எல்லா இடங்கள்லையும் எல்லா இடத்துலையும் மண், கண்ணாடி, உடஞ்ச கண்ணாடி தூள், ஒன்றை குடஞ்ச கண்ணாடி, உடஞ்ச கண்ணாடி, எல்லா இடத்துலையும் இருக்கிற எல்லா இடத்துலையும் இருக்குது.
கருணாகரி
செருப்பில்லாமல் நடக்க முடியாது.
அங்க எப்படி படுத்திருக்கு பாருங்க.
உலகின் தலை சிறந்த கடற்கரை சென்னை மெரினா கடற்கரை. அதில் செருப்பு இல்லாமல் நடக்க முடியாது, அவ்வளவு கண்ணாடி துகள். சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் தான் வர்றாங்க, வேறு வழி இல்லை. இதோ அப்பா முழுக்க கண்ணாடி தூள். ஷூ போட்டு வர்றவங்களுக்கு பரவாயில்ல. எல்லா இடத்துலையும் நீக்க மரம் நிறைஞ்சிருக்குது, அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்கும். இவ்வளவுதான் எடுக்க முடிஞ்சது. பீச்சு முழுக்க எடுக்க முடியாது. ஆனால் எல்லா இடங்கள்லையும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு இந்த கண்ணாடி.